Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மாதம் தான் குரு ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி பலன்களை ஒரு வருடாந்திர தொகுப்பா நான் கொடுத்திருந்தேன். நிறைய பேர் வீடியோ பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க. போன் பண்ணிலாம் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்திருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கு, சந்தேகம் ஏதாவது இருக்குன்னாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நான் கொடுக்கிற இந்த ஜெனரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே 50% பொருந்தும். மிச்சம் 50% உங்க பேர்த் சார்ட்ல அந்த யோக பலன் இருக்கா, அந்த தசா புத்தியை வச்சுதான் 100% பொருந்துமான்றதை சொல்ல முடியும். அதனால உங்களுக்கு இப்படி நான் கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே 50 to 60% எடுத்துக்கோங்க. அந்த வகையில தற்போது ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்க, யார் யார் எது எதுல கவனமா இருக்கணும், யாருக்கு எந்த யோகம் இருக்குன்னு தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அந்த வகையில தற்போது ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது உங்களுடைய அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடமான மேஷ ராசியில அமர்வு இருக்கு. இவரு ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் அங்கிருந்து உங்க ராசியை பார்வை செய்யறாரு. அதாவது உங்க ராசி அதிபதியே உங்க ராசியை பார்வை செய்யறதுனால உங்களுக்கு ரொம்ப யோகமான காலம்தான். அதே மாதிரி குரு உங்களுக்கு யோக கிரகம் இல்லதான், இருந்தாலும் அவரும் 9ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்வை செய்யறாரு. சோ ரெண்டு சுப கிரகங்களும் உங்க வீட்டை பார்வை செய்யறது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டம் தாங்க. அதுவும் குரு வந்து இந்த ஓராண்டு காலமும் உங்க வீட்டை தான் பார்க்கிறாரு. உங்களோட ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுடைய 7ஆம் இடத்தை உங்க வீட்டு இந்த மாதம் உங்க வீட்டை பாக்குறதுனால உங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்குங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபேமிலிலயும் சரி பிசினஸ்லயும் சரி ரொம்ப நல்லா கொண்டு போற காலமா தான் இந்த ஓராண்டு காலம் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஜூன் மாதத்துல குருவோடு சேர்ந்து சுக்கிரன் பார்வையும் உங்க வீட்டுல பதியறதுனால உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான காலகட்டம். அதாவது எப்படின்னா, ரொம்ப நாளா ஒரு ஏக்கம் இருக்கும், நம்மள இவங்கள பாராட்ட மாட்டாங்களா, நமக்கு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடைபெறாதா, நமக்கு எப்ப இந்த மாதிரியான அமைப்பு எல்லாம் ஏற்படும், எப்ப நமக்கும் ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு ரொம்ப நாளா நிறைய பேர் காத்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த ஜூன் மாதத்துல நல்லதாவே கூடி வருதுங்க. ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய அதிபதியே உங்க வீட்டை பார்வை செய்யறது உங்களுக்கு ரொம்பவே யோகமான காலகட்டம். அதே மாதிரி குருவோட புதன் இணைவு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு புதன் இணைவு. புதன்ன்றவர் உங்களுக்கு 9ஆம் இடமாவும் உங்களுக்கு 12ஆம் இடத்தின் அதிபதியாவும் வர்றதுனால உங்களுக்கு ரொம்ப யோக கிரகம் தான் சொல்லணும். ஏன்னா புதன் சுக்கிரன்ன்றது ஒரு நட்பு கிரகங்கள் தான்.
இதுவும் உங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டமா தான் இருக்கு. புதனோட இணைவு குருவோட இருக்கிறது, அங்கிருந்து உங்களுக்கு பார்வை செய்யறது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா பேபி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஜூன் மந்த்ல நீங்க பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பார்வை உங்க மேல இருக்குன்னும் போது உங்களுக்கு எந்த ப்ரொஃபஷனை எதை எடுத்துக்கிறது, எந்த படிப்பை படிக்கிறது, நம்ம ப்ரொஃபஷன் என்னவா இருக்குன்றது ஒரு கிளாரிட்டி கைட்லைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல மென்டரை நீங்க ஃபாலோ பண்ணும்போது அவங்க உங்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. அதற்கான காலகட்டமா தான் இதுவும் இருக்கு. சோ உங்களுக்கு எல்லாமே சூப்பரா தாங்க இருக்கு. செவ்வாய் நீச்சம் அடைகிறாரு. உங்களுடைய தன அதிபதி, உங்களுடைய கலஸ்திர ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய், அவர் நீச்சம் அடைகிறாரு இந்த மாதத்தின் ஆரம்பத்துல. அதே மாதிரி அதுக்கப்புறம் 7ஆம் தேதியில இருந்து ஜூன் 7ஆம் தேதியில இருந்து செவ்வாய் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகுது. சரி, இது 6ஆம் தேதி வரைக்கும் இப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னா, சந்திரன் வந்து மோஸ்ட்லி அவர் டிராவலிங் பண்றவர் தான். அவர் மோஸ்ட்லி ஒரு 12 டேஸ் வந்து செவ்வாய் கூட சேர்க்கை இருக்கும்போது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுத்துரும். சோ ஒரு 12 நாள் உங்களுக்கு செவ்வாயோட பிரச்சனைகள் தாக்கங்கள் குறையுது. செவ்வாய் மட்டும்தாங்க உங்களுக்கு பிரச்சனை. மத்தபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியும் பிரச்சனை இல்லை, சனியோட பெயர்ச்சியும் பிரச்சனை இல்லை, எல்லாமே ரொம்ப. அதுவும் சனி 6ஆம் இடத்துல மறைவு பெறது உங்களுக்கு ரொம்பவே யோகம் தாங்க. ஏன்னா சனி உங்க ராசியில தான் உச்சம் அடையிறாரு. ஓகேங்களா? உங்க ராசியில உச்சம் அடைகிற சனி 6ஆம் இடத்துல மறைவு பெறும்போது உங்களுக்கு வழக்கு ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பா அது சக்சஸ் தான். கோர்ட்டு கேஸ் ஏதாவது பிரச்சனை போயிட்டு இருக்கா, அதுக்கான ரிசல்ட் வர நேரமா கண்டிப்பா குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த மந்த்ல உங்களுக்கு சக்சஸ் தான். அதே மாதிரி எதிரிகள் தொல்லை இருக்குன்னாலும் அதுவும் சனி விளக்கிடுவாரு. ஓகேங்களா? சோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எதிரி வம்பு வழக்கு பிரச்சனை, நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறது, இது எல்லாமே வந்து சனி 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. யாரெல்லாம் ரொம்ப நாளா உங்களை வேலையில வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்காங்க, அதாவது என்னன்னா உங்களை வேலை செய்ய விடாம தடுத்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப கொடுத்து உங்களை எப்பவுமே டிஸ்ட்ராக்ட் பண்ணி உங்களை வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணாம யாருன்னா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள விலகும் காலமா தான் இருக்கும். அவங்களெல்லாம் 6ஆம் இடத்து சனி விரட்டி அடிப்பாருன்னு தான் சொல்லணும். சோ உங்களுக்கு எதிரி யாரா இருந்தாலுமே சரி, சனி அவங்கள துவம்சம் பண்ணிடுவாரு. உங்களுக்கு இந்த மாதம் சுக்கிரனோட பார்வை பெறதுனால ரொம்பவே யோகமா இருக்கு. அதுவும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல, அதாவது லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா போகும். மேரேஜுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்கள இந்த காலகட்டத்துல நல்ல அலைன்ஸ் வரும். ஜூன் மந்த்ல உங்களுக்கு கண்டிப்பா நல்ல அலைன்ஸ் வரும். ஏன்னா உங்க ராசி அதிபதி உங்க வீட்டை பாக்குறாரு, குரு உங்க வீட்டை பாக்குறாரு. அதே மாதிரி சனி வந்து உச்சம், உங்க ராசியில உச்சம் அடைகிற சனி 6ஆம் இடத்துல இருக்கு. அப்போ சனினால எந்த கெடுதலும் இல்லை, எந்த தடங்களும் இல்லை. ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யோகமா தான் இருக்கு. ராகு 5ல இருக்காரு. இதுதான் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நீங்க ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாகும். குழந்தைங்க விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க துலாம் ராசியினர். மத்தபடி உங்களுக்கு எல்லாமே யோகமா தான் இருக்கு. இந்த ஆண்டு போலவே இந்த மாதமும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் தான்.